என் செல்ல குழந்தையே, வளர்பிறை சஷ்டியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலுமே உனக்கு தெய்வத்தோடு விடுகின்ற விடியலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வங்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பை மேலும் மேலும் நீ உறுதிப்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் எல்லா விடியலுமே உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய விடியலானது இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்ற விடியலில் முருகப்பெருமானின் அருளை நீ முழுமையாக பெற வேண்டிய விடியலாக மாறியிருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று அதிகாலையோடு பஞ்சமி திதி நிறைவடைந்து சஷ்டி திதி ஆரம்பமாகிவிட்டது. முருகப்பெருமான் தன்னுடைய அருளால் உன்னை வாழ்க்கையில் உயரச் செய்ய வேண்டிய நாள். நீ கேட்டதை எதையுமே இல்லை என்று சொல்லாமல் அவர் உனக்கு தரக்கூடிய நாள். என் பிள்ளையே, இந்த நாளில் அவரினுடைய மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற சில மங்கள பொருட்கள் உன் இல்லத்திற்குள் இன்று வந்துவிட வேண்டும். அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கட்டாயம் உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும். இதையெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிறு சந்தேகமோ அல்லது செய்வதற்கு உனக்கு சோம்பேறித்தனமோ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் இது போன்ற செயல்களை செய்வதற்கு நீ இறங்க வேண்டாம். மனதிற்குள் நம்பிக்கையோடும் வாழ்க்கையில் நாம் நினைத்தது நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடும் எவரொருவர் தன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெய்வத்தின் துணை கொண்டு செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சந்தேகமோ மனதிற்குள் சலசலப்போ இருக்கும் பட்சத்தில் அதை எவ்வளவுதான் நீ மெனக்கெட்டு செய்தாலும் உனக்கு நிச்சயமாக பலன்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாள் உனக்கான நாள் என்பதனை உணர்ந்து இதனை சரியாக நீ அவரை வழிபட்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் மன அமைதியை விட மிக பெரிய செல்வம் எதுவுமே கிடையாது. வாழ்க்கைக்கான தேடலில் தொலைக்கக்கூடாத ஒரு புதையல் என்றால் அது உன்னுடைய மன அமைதி மட்டும்தான். பிறர் உன் மீது வெறுப்பை கொட்டும் போது கூட நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய பலவீனம் கிடையாது, அதுதான் உன்னுடைய பலம் என்பதனை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்த பொழுது, அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்ற பொழுது, தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று நீ நின்ற பொழுதெல்லாம் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தியினை உனக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றேன். எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது. அதே போல இந்த தாயானவளின் அன்பை நீ உணர்ந்து கொள்வது உண்மை என்றால், இன்று இந்த நாள் நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற இந்த செய்திகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்து நிச்சயமாக மனநிலையில் நல்லதொரு எண்ணங்களை கொண்டு வந்துவிடு. நடக்காது என்று நினைக்காமல் என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த விடியலை நீ வெற்றிகரமாக தொடங்கு. என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயம். பொதுவாகவே குழந்தை பேறு இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்கள் எப்பொழுதுமே முருகப்பெருமானை வணங்கினால் அது நடக்கும் என்பது ஐதீகம். அதனால் என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற இது போன்ற கவலைகளை எல்லாம் முதலில் மறந்துவிட்டு நாம் அவரிடம் கேட்போம். நமக்கு எப்பொழுது தர வேண்டும் என்று அவர் நினைக்கின்றாரோ அப்பொழுது கொடுக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்று அவருக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வை. அதாவது ஒரு தாம்பூலத்தில் ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் என் பிள்ளையை வெற்றிலையை எடுத்து அதனை நீ அதன் தாம்பூலம் முழுக்க சுற்றி வைத்துவிட்டு நடுவில் விளக்கை வைத்து நீ தீபத்தை ஏற்று. நிச்சயமாக அவர் உனக்கு மனம் குளிர்ந்து ஆசிகளை வழங்குவார். எப்பொழுது வேண்டுமோ அது அப்பொழுது உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா நேரத்திலும் ஒருவருக்கு அவர்கள் விரும்பியது கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பலன்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு புரியாது. அதன் அருமை என்னவென்றும் தெரியாது. எல்லாமுமே வேண்டி விரும்பி கேட்கும் பொழுது அதற்கான தாமதத்தை கொடுத்து அதன் அருமை என்னவென்று புரிய வைத்த பிறகுதான் அது அவர்கள் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் சில நல்ல பொருட்களை வாங்கி இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றோம். அந்த வகையில் இன்று உன் இல்லத்தில் முருகப்பெருமானுக்கு நிச்சயமாக மனது குளிர வேண்டும் என்று நீ விரும்பினால் நான் சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட வேண்டும். இதில் ஏதேனும் ஒன்றையாவது இன்று என் பிள்ளை நீ வாங்கி வர வேண்டும். என்ன தெரியுமா? முதலில் இன்று திருநீறு உன் இல்லத்திற்கு வாங்கி கொண்டு வர வேண்டும். அதாவது விபூதியினை உன் இல்லத்திற்குள் புதிதாக வாங்கி வைக்க வேண்டும்.
அதுபோல குண்டு மஞ்சள் வாங்கி வைக்க வேண்டும். கல் உப்பினை வாங்கி வைக்கலாம். மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து வாங்கி வைக்க வேண்டும். செவ்வாழை பழம் வாங்கி வைக்க வேண்டும். பால் வாங்கி வைக்க வேண்டும். வெல்லம் வாங்கி வைக்க வேண்டும். அரிசி மற்றும் பருப்பு இவற்றையில் ஏதேனும் ஒன்றையாவது இது போன்ற நல்ல நாட்களில் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டாயானால் உன்னுடைய பூஜை அறையில் இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்து பூஜைகளை செய்துவிட்டு என் பிள்ளையை மனதார வணங்கி அதில் பூஜை அறையில் வைக்கின்ற அந்த பொருட்களை நீ மீண்டும் மற்ற யாருக்கேனும் தானம் கொடுப்பது போல கொடுத்து விட வேண்டும். அதாவது பருப்பினை நீ பூஜை அறையில் வைக்கிறாய் என்றால் அதை பறவைகளுக்கு நீ போட்டுவிட வேண்டும், உணவாக கொடுத்து விடு. அதே நேரத்தில் அரிசியையும் அப்படித்தான் பறவைகளுக்கும் கோழிகளுக்கும் உணவாக போட்டுவிடு. வாழை பழத்தை வைத்திருக்கும் பொழுது அதில் ஒரு பழத்தை எடுத்தாவது மாடுகளுக்கோ வேறு ஏதேனும் விலங்குகளுக்கோ உணவாக கொடுத்துவிடு. அதுபோல வெல்லத்தையும் நீ வெளியில் உன் இல்லத்தின் வாசலில் இரவு நேரத்தில் உறங்கச் செல்வதற்கு முன்பாக வைத்து விட்டால் சிறு சிறு பூச்சிகள் எல்லாம் வந்து சாப்பிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை நீ உணவாக நீ தெய்வத்திற்கு பிரசாதமாக படைக்கும் பொழுது அதை மற்ற உயிரினங்களுக்கோ மனிதர்களுக்கோ நீ தானமாக கொடுத்தாயானால் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நான் சில விஷயங்களை உனக்கு சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். ஆமைகளுக்கு உணவு கொடுத்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதுபோல காகங்களுக்கு உணவளித்து வந்தால் வாழ்வில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராது. முன்னோர்களின் ஆசியும் முழுமையாக கிடைத்துவிடும். குரங்குகளுக்கு உணவளித்து வந்தால் அகால மரணம் விபத்துக்கள் எல்லாம் வராது. நாய்களுக்கு உணவளிப்பதனால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். வாழ்வில் உண்டாகும் தடைகள் துன்பங்கள் எல்லாம் நீங்கும். பசுவிற்கு உணவளிப்பதனால் கடவுளினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். கர்ம வினைகள் நீங்கி செல்வம் எல்லாம் பெருகும். மீன்களுக்கு உணவளிப்பதனால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும். என் பிள்ளையே, எதற்காக அம்மா இதை இன்று சொல்கின்றேன் தெரியுமா? நீ எந்த ஒரு விலங்குகளுமே பசியோடு வந்து நிற்கும் பொழுது அதற்கு உன்னால் முடிந்த உணவுகளை நீ படைத்து விட்டாயானால் எந்த ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்க இருக்கிறது என்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தானம் வழங்கிய புண்ணியம் உன்னை வந்து சேர்ந்துவிடும்.
அம்மா எத்தனையோ பேரை பார்க்கின்றேன். கையில் இருக்கின்ற ஒரு பருக்கை சோற்றை கூட எங்கே கையை ஆட்டி நாம் பறவைகளை விரட்டினால் அதற்கு உணவாக கிடைத்து விடுமோ என்று எண்ணி அதை கூட செய்யாமல் அந்த ஒரு பருக்கை உணவை கூட வழங்காமல் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் பணத்தை மட்டும் சேர்த்து வைத்து என்ன சேர்க்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. என் பிள்ளையே, தன் வயிற்றுக்கு உணவிற்கு தான் சேமிப்பதை நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும். மாறாக நாம் சாப்பிடாமல் எதுவும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து அதன் பிறகு என் பிள்ளை நீ பணத்தை சேமிக்க தொடங்கு. கஞ்சத்தனம் நிச்சயமாக வாழ்க்கைக்கு நல்லதல்ல. எவ்வளவுக்கெவ்வளவு நீ சிக்கனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு சிக்கனமாகத்தான் இருக்க வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேனே தவிர மற்றவர்களுக்கு தன்னிடம் இருப்பதை கொடுக்க முடியாத அளவிற்கு கஞ்சத்தனமாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பதாக இருந்தால் உனக்கு நன்மைகள் தானாகவே வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.